ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மீண்டும் வந்தாச்சு, தெறிக்க விட போறாங்க. இந்த சேனல் ரிலேட்டடான அப்டேட் பார்த்தீங்கன்னா, கலைஞர் டிவியில் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்க ஒரு நியூ ஷோடைய அப்டேட் தான். ஒன்ஸ் அப்பான் டைம் ரொம்ப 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 ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருந்த ஒரு சூப்பர் ஹிட் ரியாலிட்டி ஷோ தான் சொல்வதெல்லாம் உண்மை ஷோ. ஜீ தமிழ்ல ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஷோவாக இருந்துச்சு. அதை லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் மேம் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி ஷோ வந்து ஈவன் சன்லையுமே ட்ரை பண்ணாங்க குஷ்பு மேம் வச்சு. அப்புறம் ரீசெண்டாக கலைஞர் டிவிலையுமே பார்த்தீங்கன்னா குயிலி மேம் வந்து ஒரு கம்பேக் மாதிரி கொடுத்தாங்க, நேர்கொண்ட பார்வை, சாரி, வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்ற ஷோ மூலமா. பட் அந்த ஷோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்ஸஸை கொடுக்கலன்னு தான் சொல்லணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அகைன் கலைஞர் டிவியில் அதே மாதிரியான ஒரு ஷோ வர இருக்கு. பட் இந்த முறை லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் மேம் ஜீ தமிழுக்கு அப்புறம் இப்போ ஒன்ஸ் அகைன் கலைஞர் டிவியில் கம்பேக் கொடுக்க இருக்காங்க, சேம் கைண்ட் ஆஃப் ஷோல. அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் சேனல் சைட்ல இருந்தே வந்தாச்சு. இப்போ நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு அதை காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஃபேஸ் எல்லாம் போட்டே வந்து அந்த காண்டாக்ட் நம்பருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த ஷோ வந்து கலைஞர்ல லான்ச் ஆக இருக்கு. ஸோ இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு பிறகு கம்பேக் கொடுக்குறாங்க. அண்ட் இந்த ஷோடைய டைட்டில் அதே வாழ்ந்து காட்டுவோம் சீசன் 2வா இருக்க போகுதா, இல்லை நியூ டைட்டில் ஏதாவது கொண்டு வராங்களா அப்படின்றதுல நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் கண்டிப்பா இவங்க வந்தாலே வந்து கன்ஃபார்மா இந்த மாதிரி செமையா ரீச் ஆகும் அப்படின்ற ஃபீல் வந்து இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.